அன்பு உறவுகளுக்கு வணக்கம். மெக்சிகோ தேசத்துல ஒரு சிறைச்சாலையில பலர் சிறையில இருந்தார்களாம். அதுல குற்றம் சாட்டப்பட்டு தண்டனையில இருந்த ஒரு பத்து சிறை கைதிகள், நம்ம எதுக்கு இந்த சிறைச்சாலையில இருக்கணும், அதனால எப்படியாவது தப்பிச்சிடலாம் என்று மூன்று மாதம் திட்டம் தீட்டி சிறைச்சாலைக்குள்ளேயே ஒரு சுரங்கப்பாதையை அமைத்து எப்படியாவது ஜெயிலிலிருந்து தப்பிச்சிடணும்னு மூணு மாதம் கடினப்பட்டு உழைத்தார்களாம். அவர்கள் ஒரு நாள் பகல் நேரத்துல வெளியில போனாதான் யாருக்கும் சந்தேகம் வராது அப்படின்னு ஒருவர் ஒருவராக சுரங்கப்பாதையின் வழியாக அந்த சிறைச்சாலை விட்டு நகருக்குள்ள ஏதாவது ஒரு இடத்துல போய் இந்த சுரங்கப்பாதை வழி காட்டும் என்று நினைத்து கொண்டு ஒருவர் ஒருவராக தப்பிக்க அந்த சுரங்கப்பாதைக்குள்ள சென்றார்களாம். ஒருவர் ஒருவராக ஒரு இடத்துல அவர்கள் வெளியே வந்து சேருகிறார்கள். அவர்கள் வந்து சேர்ந்த இடம் அந்த மாவட்டத்தினுடைய மாவட்ட நீதிமன்றம். அந்த நேரத்துல ஒரு கேஸ் நடந்து கொண்டிருந்தது. நீதிபதிகள், காவல்துறை அதிகாரிகள் எல்லாருமே இருக்கிற நேரத்துல இவர்கள் ஒவ்வொருவராக அந்த சுரங்கப்பாதையிலிருந்து வெளியே வந்தார்களாம். அன்புமிக்கவர்களே, மறுபடியும் பிடிச்சி பத்து வருஷம் எக்ஸ்ட்ரா ஜெயில போட்டாங்களாம். நம்முடைய வாழ்க்கையில பல நேரங்கள்ல கடவுளுடைய திட்டம் ஒன்றாக இருக்கும், நம்முடைய திட்டம் ஒன்றாக இருக்கும். நம்ம நினைச்சதெல்லாம் செய்யணும், நினைச்சது போலெல்லாம் வாழணும் அப்படி நினைத்தோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய வாழ்வு மகிழ்ச்சியாக இருக்காது. இறைவன் நமக்குன்னு என்ன திட்டத்தை வகுத்திருக்கிறாரோ அந்த திட்டத்தின்படி அவருடைய உதவியை தேடி நாடி வாழ்கிற பொழுது வாழ்நாளெல்லாம் நமக்கு வசந்தமாக இருக்கும். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாகட்டும். வணக்கம்.